வணக்கம், நான் தேவா. என்னுடைய மகன் தினம்தோறும் ஏதாவது செயல் செய்து என்னை கஷ்டப்படுத்துகிறான். ஒரு பையன் உருப்படியாக வளர்க்க தெரியாதா? நான் ஏன் உயிரோடு இருக்கணும்னு தோணுது. குழந்தைங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஒரு சின்ன பிள்ளையோ பெரியவளோ, குழந்தைங்க அவங்களுடைய ஆர்வத்துக்கு, அந்த ஆர்வத்தை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு அப்படி தான் இருப்பாங்க. உருப்படியாக வளர்க்குறதுனா என்ன? எனக்கு அது சத்தியமாக புரியல. இந்த சமுதாயம் ஏதோ ஒரு கோட்பாடை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே ஃபிட்டானாதான் அந்த குழந்தை நல்ல குழந்தை, உருப்படியாக வளர்க்கப்பட்டிருக்குன்னெலாம் சொல்லப்படுறதெல்லாம் நாம் ஒன்றும் ரோபோட்டை செய்யலை. உசுறு, அது ஒரு உசுறு. அந்த உசுறு அதுக்குரிய விஷயத்தோடு வந்திருக்கு. அது அது வேலையை செய்யும். நாம் ஒன்றும் அதை படைக்கலை, நாம் ஒன்றும் அதுக்கு எதுவும் செய்யலை. நாம் சாப்பாடு கொடுக்குறோம், அதை கொஞ்சம் பார்த்துக்குறோம், அவ்வளவுதான். ஒரு 10% நம்ம வேலை. மிச்சது எல்லாமே பிரபஞ்சம் பண்ணுச்சு. அந்த குழந்தைய பார்த்துக்க போகிறதும் பிரபஞ்சம்தான். நாம் கடைசி வரைக்கும் கூட இருக்க போகிறது நிச்சயம் கிடையாது. அப்போது நம்மளுடைய அகங்காரம் என்ன பண்ணுது? நம்ம தான் எல்லாமும் என்னமோ செய்கிற மாதிரி. உங்கள் மூலமாக வந்தாரே தவிர உங்களால் அவர் வரல. நம்ம வேறு ஒன்றும் பண்ணல. எல்லாமே இயற்கை பண்ணுது, இயற்கை பார்த்துக்கும். நீங்கள் இந்த எண்ணத்தை விட்டுட்டு உங்கள் குழந்தை ஏன் அதை செய்யுது, எதனால் அந்த ஆர்வம் வருது? ஏன்னா எப்போவுமே நம்ம மனசை பண்ணுற மாதிரியே தான் குழந்தையும் பண்ணுறது. அது ஏன் அதை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிடுச்சுன்னா அதோட ஆர்வம் என்னன்னு புரியும். ஆர்வம் என்னன்னு புரிஞ்சிருச்சுன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதை விட்டுட்டு நான் சொன்ன மாதிரி நீ நடக்கணும், நடக்கலைன்னா என்ன நீ கேட்கவே மாட்டேங்கிற, என்ன நீ கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு நமக்கு தோணும். அந்த குழந்தைய அந்த குழந்தையாக வளர விடுங்க. அந்த குழந்தை ஒரு நாள் புரிஞ்சுக்கும். அந்த குழந்தைய நீங்கள் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் அந்த குழந்தைய ஹேண்டில் பண்ண முடியும். எந்த குழந்தையாக இருந்தாலும் உங்கள் மனக்கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணாதீங்க. அதுவும் ரொம்ப ஸ்டபனாக நீங்கள் அதை முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயம் நீங்கள் தான் உடைஞ்சு போவீங்க. குழந்தைகள் அற்புதமான பொக்கிஷங்கள். அடுத்து இந்த உலகத்தை பார்க்க வேண்டியவங்க, பார்த்துக்க வேண்டியவங்க. அதனால் அவங்க தன்மையில் அவங்க முழுமையாக, ஏன்னா இந்த வயசில் அது நடந்தால் தான் முழுமையாக மலரட்டும். அது நாம் உறுதுணையாக இருக்கலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நான் நம்புகிறேன், ஒரு சகோதரனா. நன்றி. சில விஷயங்களை அசைக்க முடியாதா நம்பிக்கை இருக்குது, அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. பட் சில விஷயங்களில் அப்படி இல்லை, பயம் வருது. அதே மாதிரி நம்பிக்கை வைக்க என்ன பண்ணணும்? நம்பிக்கைங்கிறது, இப்போ நீங்கள் சொல்கிற நம்பிக்கைங்கிறது கடந்த காலத்தில் அது தொடர்ந்து நடந்த விஷயங்களால் வர்றது. நம்ம ஒரு விஷயத்தில் தொடர்ந்து அதில் பாசிட்டிவான ரிசல்ட்ஸை பார்த்துக்கிட்டே வந்திருந்தோன்னா அதை நம்புறது சுலபம். ஆனால் ஒவ்வொரு தடவையும் ஒரு சில விஷயங்களில் நாம் ஏதோ ஒரு முரண்பாடு அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த விஷயங்களில் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் எதிர்பார்க்குறதுங்கிறது, நம்புறதுங்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டமான ஒன்று. இது இயல்பு தான். இது தொடர்ந்து ஒரு இப்போ பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் நம்ம தொடர்ந்து சிந்திக்கிற சிந்தனைகளால் உருவாகிற ஒரு மனநிலைமை இந்த நம்பிக்கை.
ஆனால் இது சரிதானா? கடந்த காலத்தில் நடந்து சரியாக நடக்காத ஒரு விஷயம் நமக்கு எதிர்காலத்தில் நல்லபடியாக நடக்கலாம் அப்படின்னு நம்ம முழுமையாக யூனிவர்ஸை நம்புறது, உண்மையை நம்புறதுங்கிறது வேறு, அந்த நம்பிக்கை வேறு. அப்படி நீங்கள் நம்பணும் அப்படின்னா நீங்கள் சில விஷயங்களை பார்க்கணும். ஏன்னா இது வரைக்கும் எதிர்மறையாகவே பார்த்துக்கிட்டு வந்தோம் இல்லையா? அப்போ நேர்மறை என்ன, நமக்கு அந்த விஷயத்தில் உண்மையிலே என்ன வேணும், அது நடந்தால் எப்படி இருக்கும், நாம் எதுக்கு ஆசைப்படுறோம் அப்படின்னு நீங்கள் அதை பற்றி எந்த அளவுக்கு கிளியாரிட்டி உருவாக்கிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதில் ஒரு நம்பிக்கை வந்துடும். ஏன்னா ஃபோக்கஸ் எல்லாமே நல்லது மேலே இருக்குது. அப்போது இப்போ எப்படி தொடர் சிந்தனைகளால் ஒரு மனநிலைமை உருவாச்சு, அதே மாதிரி இதில் நல்ல சிந்தனைகளால் ஒரு மனநிலைமை உருவாயிடும். நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கலாம். அதுக்கு தான் நம்ம கற்பனையை உருவாக்குறது. ஏன்னா கற்பனை வெறும் நம்பிக்கையை மட்டும் இல்லை, உண்மையிலேயே ஒரு வைப்ரேஷனை உருவாக்குது. அந்த வைப்ரேஷன் முழுமையாக பூரணமாக பிரபஞ்சத்துக்கு வெளிப்படும் போது அது அதை ஃபிசிக்கல் ரியாலிட்டியாக உருவாக்குது. இயற்கை தொடர்ந்து இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்போது நாம் மனசார உணர்வு பூர்வமாக விடுற எல்லாமே இங்கே உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரி தப்புங்கிற கணக்கெல்லாம் இல்லை. அதனால் இந்த நம்பிக்கைங்கிறதுக்கு தெளிவு அப்படிங்கிறது இன்னொரு பொருள். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பற்றி இன்னும் தெளிவுபடுத்திக்கிட்டே வாங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். நம்பிக்கைங்கிறது அதுதான். நன்றி. விசுவலைஸ் செய்து விட்டேன், திரும்ப அது வரவில்லை. அந்த காட்சி ஃபுல்ஃபில் ஆயிடுச்சா? ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுன்னா எப்போ அது நடக்கும்? நான் என்ன செய்வது? அதுக்கு பதில் கொடுங்கன்னா. விசுவலைஸ் செஞ்சிட்டீங்க, ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுன்னா திரும்ப அதை பண்ணணுங்கிற ஆசையும் வராது, அதோட சாட்டிஸ்ஃபைட் ஆகிடும் மைண்ட், அவ்வளோதான். ஆனால் அது எப்போ நடக்குங்கிறது நம்ம ஆல்ரெடி அதான் நடந்துருச்சு, அதான ஃபுல்ஃபில்மெண்ட்டு. மனசு எதிர்பார்ப்பே விட்டுறணும், அதான் ரொம்ப முக்கியம். இந்த எதிர்பார்ப்பே இல்லை, அந்தளவுக்கு அது நான் சலிச்சு போகிற அளவுக்கு நான் மனசுக்குள்ளதை விசுவலைஸ் பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு இந்த பயம், பதட்டம், எதிர்பார்ப்பு எதுவும் வராது, இந்த கேள்வியும் வராது. அதனால் அதை அப்படியே ஃப்ரீயாக விட்டுறலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்கும். நாம் அதுக்கப்புறம் செய்ய வேண்டியதுங்கிறது பிரபஞ்சம் பார்த்துக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்ம வேலை தேர்ந்தெடுக்கிறது மட்டும்தான். தேர்ந்தெடுத்தாச்சு, ஒரு முழுமையான தெளிவை மனசில் உருவாக்கியாச்சு, ரொம்ப சாதாரணங்கிற அளவுக்கு மனசில் நின்னாச்சு, போதும். இதுக்கப்புறம் மிச்ச வேலை எல்லாமே யூனிவர்ஸோடது. காத்துருங்க, போதுமானது. நன்றி. மணி சீக்வன்ஸ் நம்பர் பார்க்குறேன், டைம் அண்ட் போர்டில் பார்க்குறேன். ஓகே, யூனிவர்ஸ் மெட் ட்ரஸ்ட் அதிகம் உள்ளது, பட் மணி ரிலேட்டட் ஃபியர் போக என்ன செய்ய? நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையுமே புரிதல்கள் அவசியம். நமக்கு என்ன தான் யூனிவர்ஸ் மேலே ட்ரஸ்ட் இருந்தாலும் நாம் முழுமையாக சரண்டர் ஆகிறதுங்கிறது ஒவ்வொரு விஷயமும் எப்படி நடக்குது, என்ன நடக்குதுங்கிற புரிதல் வரும்போது தான் அது நடக்கும்.
நம்ம சூழ்நிலைகளை பார்த்து, விஷயங்களை பார்த்து நம்ம வந்து யூனிவர்ஸ் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிற அது என்னை பொறுத்த வரைக்கும் அது நம்பிக்கையே ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். யூனிவர்ஸ் பண்ணி கொடுக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க, யூனிவர்ஸ் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது வந்து ட்ரஸ்ட் இல்லை. ட்ரஸ்ட்டு என்னென்னா, இப்போது நாம் எல்லாருமே நிம்மதியாக இருக்கோம், 3 வேளையும் சாப்பிட்றோம். என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு நம்ம நாளைக்கு 3 வேளையும் சாப்பிடுவோமான்னு உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்குதா? வராது. ஆனால் அதுக்காக நாளைக்கு அப்படி நடக்காமல் போயிடுமா? எத்தனையோ நாள் ஏதோ ஒரு நிகழ்வுனால, ஏதோ ஒரு ஊருக்கு போனதுனால சாப்பாடு கிடைக்காம ஒரு நாள் சாப்பிடாமலாம் நம்ம இருந்திருக்கோம், பசியோடலாம் இருந்திருக்கோம். ஆனாலும் சாப்பிடுவோமாங்கிற பயமோ பதட்டமோ நமக்கு என்றைக்காவது வந்திருக்குதா? வராது. ஏன்னா அதுதான் நம்பிக்கை. நாளைக்கு அப்படி ஒன்று நடக்காமையும் இருக்கலாம், ஆனாலும் நம்ம அதை பற்றி யோசிக்கவே இல்லை. அது நம்பிக்கை. அப்படி ஒரு நம்பிக்கை நீங்கள் எந்த விஷயத்தில் வச்சாலும் உடனே நடக்கும். அதுதான் முக்கியம். ஆனால் இந்த பயம் என்ன பண்ணுது? மறுபடியும் மறுபடியும் சிந்திக்க வைக்குது. நாம் ஏதோ ஒன்று செய்யணும்னு தூண்டிக்கிட்டே இருக்கு. அப்போது ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம ஏதோ ஒன்று செய்யணும்னு தூண்டுதல் ஏற்பட காரணம் என்ன? அது இன்னும் இல்லை, அது இன்னும் இல்லைன்னு நாம் உணர்ந்துக்கிட்டே இருக்கோம். அப்போ இருக்குன்னு உணர்ந்தால் தானே இருக்கும். அதுதானே லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுது. அப்போ தானே முழுமையான உணர்வை நம்ம அடைய முடியும். எப்போ நம்ம வந்து என்ன வேணுமோ அதை உணர்கிறோமோ அப்போ தான் அது நடக்கும். அப்போ ஒரு முழுமையான ஒரு பணக்காரனாக நான் இப்போ இருக்கேன், ஒரு பணக்காரியாக நான் இப்போ இருக்கேன் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்? உங்கள் சிந்தனையே மாறிப்போகும். நீங்கள் யோசிக்கிற விஷயங்கள் வேறு கோணத்தில் இருக்கும். உங்கள் நோக்கம் வேறையாக மாறிடும். அப்படியே இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போய் வாழ்க்கையை பார்த்து பாருங்க, அது வேறு மாதிரி இருக்கும். அப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன தேவைப்படுது? சிந்தனைகள் சரியாக இருக்கணும்னா நம்ம மனசு ஒரு கிளாரிட்டிக்கு வரணும். அதுக்கு முதல்ல நாம் எந்த விஷயத்தை எப்படி சிந்திச்சுக்கிறோம், நாம் இதை எது, ஏன்னா நிறைய நேரங்களில் இந்த பயம் அர்த்தமில்லாததாக இருக்கும். நாம் கவனிச்சிருந்தா சரி செஞ்சுருப்போம், ஆனால் அதை கவனிக்க மறந்துருப்போம். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்ன விஷயங்களுக்கு என்னென்ன மாதிரியான உணர்வுகளை வெளிப்படுத்துகிறீங்கிறத பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு நோட் எடுத்து வச்சு, இன்றைக்கி நான் என்னென்ன செயல் செஞ்சேன், அந்த செயலை என்ன மனநிலைமையில் செஞ்சேன், அந்த செயலுக்கு என்ன மாதிரி பார்வை கொடுத்தேன், பாசிட்டிவாக பார்த்தேனா நெகட்டிவாக பார்த்தேனா, என்ன மாதிரி பார்த்தேன், அப்படி நான் பார்க்குறது சரியா, நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறது சரிதானா, உண்மையிலே நான் பயப்படுறது சரிதானா, நான் இது நடக்கும் நம்புறது சரிதானா, இல்லை உண்மையிலே நான் நம்புகிறேன்னா, இல்லை இந்த பயத்தை வெளிப்படுத்திக்கிறதுக்கு அதை வந்து உண்மையை ஒத்துக்கிறதுக்கு மனசு இல்லாமல் நான் நடக்கும் நடக்கும்னு என்ன நானே சமாதானப்படுத்திக்கிறேன்னா, இப்படி உங்களுக்கு நீங்களே நிறைய கேள்விகள் கேட்கணும்.
பேராற்றலே வந்து பதில் சொல்லும். அப்போ நீங்கள் அதை உணர்வீங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி. விலகி சென்றவர்களை பற்றி நினைக்க வேண்டாம் என்று இருந்தாலும் முடியவில்லை. என்ன பண்ணுறது? நினைவுகள் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் போகாது, வந்துட்டு போகட்டுமே. இங்கே எந்த எண்ணங்களையும் நாம் தடுத்து நிறுத்த தேவையில்லை. அதுக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தால் போதும். நமக்கு கஷ்டங்கள் கொடுத்தவங்களும் காயங்கள் கொடுத்தவங்களும் நம்ம மனசில் எப்போவுமே இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க நம்மளை விட்டெல்லாம் போகிறதில்லை, இருந்துட்டு போகட்டும். ஆனால் அப்படி அவங்க நினைவுகளாக வரும்போதும் நாம் அப்படி ஒரு சின்ன ஸ்மைல் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். அவ்வளவுதான் நமக்கு தேவையான மெச்சூரிட்டி. அதனால் வர்றதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. அது வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் அது வரும். அது ஒரு நினைவுகளாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது நம்மளை பாதிக்குதா இல்லையா, நாம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இது வேறு வருதேன்னு அது கூட போய் சண்டை போடக்கூடாது. நாம் எப்போ அதை போய் செய்ய போகிறோமோ அப்போவே அதுக்கு நம்ம மதிப்பு கொடுத்த மாதிரி ஆகிடும். அது நமக்கு ஈக்குவலானது இல்லை. அதனால் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். நல்லது.